உடம்ப முளச்சு நல்லா உழச்சு பாரம்பா அதில் உனக்கு உலகத்துக்கும் நன்மை இருக்கு சும்மா உட்காந்து இருந்துகிட்டு சேர்க்கட பணத்துக்கு ஆபத்து இருக்கு அது உனக்கு எதுக்கு தாயித்து தாயிட்டு அம்மா தாயித்து தாயித்து ஏய்யா இதால பும்பனங்களை மயக்க முடியுமா கண்ணை கண்ட பக்கம் திரிங்க கையும் காலும் வாழ்வும் துண்டு துண்டா தங்கும்படி நின்றுடும் தம்பி அதெல்லாம் செய்யாது இது வேற தாய் தாய் அம்மா தாய்